அப்பா சாரிப்பா, இப்பதான் இந்த பேக் போட்டிருக்கேன். இது ஒளறதுக்கே 15 மினிட்ஸ் ஆகும். அப்புறம் தான் ஃபேஸை வாஷ் பண்ணணும். உங்க ஃப்ரெண்டை இன்னொரு நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்களேன்.
ம், சரிம்மா. என் பொண்ணு ஃபேஷியல்ன்ற பேரில் மூஞ்சி பூரா டிஸ்டம்பர் அடிச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கா. சாரி ஜென்டில்மேன், என்னால் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க முடியல.
அதனால நான் சார் இன்னொரு நாள் வரேன், மீட் பண்ணுறேன்.
ம், வெறும் வார்த்தையோடு நிற்கக்கூடாது, கண்டிப்பாக வரணும்.
நிச்சயமாக வருவேன்.
சாமி படத்துலேருந்து பூ விழுந்திருக்கு, நல்ல சகுனம் தான்.
இது என்கிட்டயே இருக்கட்டுமே.
வச்சுங்களேன், இது என்ன கேள்வி?
Thanks, நான் வரேன்.
ம் ம்
நீங்கள் டாக்டர் போய் பாருங்கள் சார்.
ஊஞ்சல் கூண்டு எல்லாம் பிரமாதமாக தான் கட்டிருக்கிறாரு. ஆனால் பாவம் மயக்கம் போட்டு ஊன்ட்டாரு.
என்னண்ணே ரொம்ப நேரம் ஆச்சா வந்து?
ரொம்ப நேரம் ஆச்சாவா? எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது தெரியுமா நான் உனக்கு?
சரி சரி இருங்க சார், நான் கிளம்புறேன்.
ஓகே,
உடம்ப பத்திரமா பார்த்துங்க sir.
thank you once again.
It's okay.
என்னது கையில் பூ
இது அன்பு, வாங்க.
பல்பாயிட போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று தான் வச்சுக்கோ, பராக் பார்த்தேன் எல்லாருமா சேர்த்து பின்னிருப்பானுங்க.
ஏன்
பின்ன எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது இங்கே? சந்தேகப்படாங்க இல்லைன்னு பார்த்தா என் மொழி அப்படி இருக்குதுல்ல.
அப்படியா? சரி, நீங்கள் வண்டியை
ஐயய்யா, அங்கேருந்து இங்கே ஓட்டி வரதுக்குள்ளே தாவு தெரிஞ்சிச்சு. நீயே ஓட்டு. பெடல் இல்லாமல் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். எப்படி ஓட்டுற நீ இதை நீ? ஆ?
இப்போது புரிஞ்சுங்க லைஃப் எவ்வளோ கஷ்டம்னு.
அப்பா எங்கப்பா உங்க ஃப்ரெண்டு?
என்னம்மா நீ இப்போ தான் அனுப்பிச்சிட்டு வரேன். நல்ல பொண்ணுமா. ஆ ருக்கோ, இந்தா, இதில் உன் ஃபோட்டோ இருக்குது. மாப்பிள்ளை ஆத்துக்காரங்களாக ஒரு 10-15 பிரிண்ட் போட்டு வச்சுருக்கேன், உள்ளே கொண்டு போய் வை.
இப்போ அங்கிளோட ஹெல்த் கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்குல்ல?
ஆமாம் சரண்யா,
அப்போ நம்ம பிளான் படி அந்த ஃபயர் இன்சிடென்ட் கிரியேட் பண்ணலாமா?
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபிலிம் லைனில் இருக்காரு. அவர்கிட்ட சொல்லி ஸ்டண்ட் யூனிட்லேருந்து ஃபைட்டர்ஸ் வர வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
நீங்கெல்லாம் என்னை ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஏன் சூர்யா கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க? ஏன் சூர்யா எங்க?
கூடிய சீக்கிரம் கூப்பிட்டு போகிறோம்.
சுந்தரனா வர சொல்லு.
எனக்கு சுந்தரனாவை பார்க்கணும், உடனே பார்க்கணும். அவரை வர சொல்லு.
கண்டிப்பா சொல்றேன், நீங்க தூங்குங்க அங்கிள்.
எனக்கு இந்த இடம் பிடிக்கல. என்ன கோயில் கூட்டு போ.
போலாம் போலாம். கண்ணப்பா படுத்துக்க. ம். ஹலோ ஆ சொல்லுங்க.
டாக்டர் முரளியா? சார், கண்ணப்பன் ஒருத்தரை காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்கல்ல?
ஆமா.
அதே அடையாளத்தோட ஜிஹெச் மார்ச்சூரில் ஒரு பாடி இருக்கு, வரீங்களா?
ஆ வரேன்.
Okay sir.
சரியான காமெடி.
என்ன?
போலீஸில் கண்ணப்பனை காணோன்னு ரிப்போர்ட் கொடுத்துருந்தோம்ல, கண்ணப்பன் மாதிரி ஒரு டெட் பாடி ஜிஹெச் மார்ச்சூரில் இருக்கு, வந்து அடையாளம் காட்டுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது எப்படி சார்? கண்ணப்பையா தான் உயிரோடு இருக்காரே.
அது வேற யாராவது இருக்கும் துரை. சரி போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஏங்க சார், அதான் அங்கே இருக்கிறது கண்ணப்பையா இல்லைங்கிறது உறுதியாக தெரிஞ்சு போச்சுங்களே, அதுக்கப்புறம் நீங்கள் போகணுங்களா?
ம். இப்போதான் கண்டிப்பாக போகணும் துரை, இல்லைன்னா நம்ம மேலே சந்தேகம் வந்துடும். அப்புறம் நம்ம எடுத்த முயற்சியெல்லாம் வீணாக போயிடும்.
சார் சொல்றது கரெக்ட் தான் துரை.
எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் சுந்தரம் சாரை நினைச்சாதான் வீணா பதட்டப்படுவாருன்னு கவலையா இருக்கு.
அவரையுமா கூட்டிட்டு போறீங்க?
ஆமா, அந்த பதட்டத்துல தான் அவர் வாயிலேருந்து ஏதாவது ரகசியம் வெளியில வருதான்னு நம்ம நோட் பண்ணோம். சரி நான் வரேன்.
ம்.
சரிங்க
வரேன்.
மேடம். குடிக்கிறது கொண்டு வரட்டுங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா இல்ல.
பாத்தியாமா, முந்தானா வரைக்கும் ஃபியூஸ் போன பல்பு மாதிரி மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு தெரிஞ்சவான் இப்ப எப்படி பிரகாசமாயிட்டான் பாரு.
தாத்தா, அவன் நினைச்ச வாழ்க்கை அவனுக்கு அமைஞ்சிடுது, அதனால தான் பிரகாசமா இருக்கான். ஆக்சுவலா ஃபியூஸ் பண்ண பல்பு யார் தெரியுமா? நான் தான்.
சுமாரா பாத்திரா, கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற உற்சாகம் அதுக்கு அப்புறமும் இருக்கணும்னே.
எல்லாருமா சேர்ந்து நான் ஆசைப்பட்ட வழியே எனக்கு பேசி முடிச்சிருக்கீங்க. அந்த நம்பிக்கையை நான் கண்டிப்பா காப்பாத்துவேன் தாத்தா.
நம்பிக்கையாக நடந்துக்கிறது இருக்கட்டும், முதல்ல நம்ம குடும்பத்தில் இருக்கிறவளை நீ நன்னா புரிஞ்சுக்கணும். இங்கே யாரும் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டா. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிண்டு துடுக்குத்தனமாக பேசுகிறத நிறுத்தினாலே உன் வாழ்க்கை நன்னா அமையும்டா.
சரியா சொன்னேள். பெத்தவா சம்மதத்தோட ஆசைப்பட்டவளே கல்யாணம் பண்ணிக்கிற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு? அது நோக்கு கிடைச்சிருக்கு. அத புரிஞ்சு நடந்துக்கோ. சரியா யோசிக்காம எல்லாரையும் எதிரியா நினைக்கிறது தப்பு.
இதோ நின்னுன்னு இருக்கானே, இவனுக்கு நிச்சயம் ஆகி எவ்வளவு நாள் ஆறுது? எனக்கு எப்ப கல்யாணம்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பானா? பொறுமையே உருவா பிறந்திருக்கான்.
அம்மா, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ, பாத்தியா, கல்யாண பேச்சு எடுத்ததும் வெக்கப்பட்டுண்டு போறான். அவனண்ட நீ கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு.
கண்ணா, அது வந்து எங்க ஸ்ரீநிதி என் கை நழுவி போயிடுவானோங்கிற பயத்தில் தான் அன்னைக்கு உன் மனசு புண்படுற மாதிரி பேசிட்டேன். I'm very சாரிடா. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட உரிமை எடுத்துக்காம வேற யார்கிட்ட எடுத்துக்க முடியும்?
ராகவா, நீ என்னை திட்டினது நான் மனசில் வச்சுக்கவே இல்லை. ஆனால் உன்னோட கோபத்துக்கு காரணம் ஸ்ரீநிதி உன்னை கைவிட்டு போயிடுவாளாங்கிற பயம்தான் எனக்கு தோணலை.
பின்ன
சௌந்தர்யாக்கு நீ செஞ்ச துரோகம்தான் உன்னை இப்படி ஆத்திரப்பட வச்சிருக்கு. உன் மனசில் ஏற்பட்ட குற்ற உணர்ச்சி தான் யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாமல் உன்னை தடுமாற வச்சிருக்கு. ஆஃப்டர் ஆல் எல்லாரும் மனசாட்சி உள்ள மனுஷா தானே. உண்மையிலேயே உனக்குள்ள அப்படி ஒரு மன உறுத்தல் இருந்தா இப்போவே அதை சரி பண்ணிக்கிற வழியை பாரு. புது வாழ்க்கை கிடைக்க போகிறதுங்கிற சந்தோஷத்தில் அதை நீ உதாசீனப்படுத்தினா நாளைக்கு அதுவே உனக்கு பெரிய சிக்கலாயிடும். பார்த்துக்க. அப்பா, கடைக்கு போயிட்டு வரேன்.
சரி.
ஹலோ கண்ணன்.
வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க டாக்டர், என்ன விஷயம்?
நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நீங்கள் யாரும் பதட்டப்படக்கூடாது.
என்ன டாக்டர்?
கண்ணப்பன் விஷயமா ஒரு சந்தேகத்தை கிளியர் பண்ணணும். அது விஷயமா நீங்கள் இப்போ என் கூட வரணும்.
புரியல டாக்டர், என்ன சந்தேகம்? அப்பாவை எதுக்கு கூப்பிடுறீங்க?
ஒன்றும் இல்லை கண்ணன் சார், கண்ணப்பன் காணாமல் போன விஷயமா நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் இல்லையா?
ஆமா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு.
என்ன, கண்ணப்பன் கிடச்சிட்டானா?
சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க டாக்டர். கண்ணப்பன் கிடைச்சிட்டானா?
இல்லை, நாம சொன்ன அங்காடையாளப்படி ஒரு அனாதை பணத்தை கண்டெடுத்திருக்காங்க.
ஆ
அதான் வந்து பார்த்துட்டு கண்ணப்பனான்னு உறுதிப்படுத்த கூப்பிட்டுருக்காங்க. நான் மட்டும் போறதை விட நீங்களும் வந்தா நல்லா இருக்கும்.
அப்பா, அப்பா
கண்ணா, குடிக்க கொஞ்சம் ஜலம் எடுத்துன்னு வாயேன்.
வாங்கோ.
வணக்கம்மா.
நமஸ்காரம்.
தலையில அடிபட்டிருக்குன்னு கேள்விப்பட்டேன், இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பார்த்து.
என்னன்னா
ஆ போலாம் சார்.
போல வாங்கோ பரலோகத்துக்கு.
இவரை எங்க அழைச்சிட்டு போறேன்? ஆ,
இங்கிருந்து தெரியாம என்னத்தையோ பேசிட்டு இருக்கியடி.
மன்னிச்சுடுங்க, நான் தெரியாம கேட்டுட்டேன்.
எப்ப எதை பேசணும்னு தெரிஞ்சுன்னு பேசணும். பிரம்மஹத்தி, போலாம் வாங்கோ. கண்ணா, நீயும் கொஞ்சம் கூட வாடா.
சரிப்பா.
வா வா.
என்ன ஆயிடுத்து இவருக்கு? ஆ?
என்ன பாவம் பண்ணினேனோ இப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கு. ஆண்டவன் என்ன நினைச்சுட்டு இருக்கானோ தெரியலையே. அவனாத்தான் இருக்குமோ? ஒருவேளை கண்ண பெருமாளே, நான் என்ன பாவண்டா பண்ணினேன்? வயசான காலத்துல இப்படி ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கியே. கண்ணா, கண்ணப்ப செத்து போயிருக்க மாட்டாரோ இல்லையோ? சொல்றா
அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுப்பா. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்த அடிப்படையில் நம்மளை கூப்பிட்ருக்கா, அவ்வளோதான்.
கண்ணா. கண்ணப்பனுக்கு எந்த அசம்பாவிதமும் நடந்திருக்க கூடாது. அப்படி நடந்தா அவருக்கு முன்னாடி நான் போயிட வேண்டாம்.
ஐயோ அப்பா, யாருக்கும் ஒன்றும் ஆகாது.
பயண்டா, இன்னொருத்தருக்கு பதில் சொல்லணுமே, அந்த பயம். கண்ணப்ப ஒரு வேளை செத்து போயிருந்தா சுவாமிகளுக்கு நான் என்னடா பதில் சொல்ல முடியும்? நட்புக்கு நல்ல மரியாதை வச்சிருக்கேன்னு அவர் ஒரு பார்வை பார்த்தாலே போறண்டா, நான் பூசிங்கிடு வேண்டா.
ஆ சொல்லுங்க மிஸ்டர் பூபதி. நல்லா இருக்கேன். என்னது அசோசியேஷன் மீட்டிங்கா? போருப்பா. லாஸ்ட் மினிட்ல வந்து சைன் பண்ணிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போயிட வேண்டியதான். ஆ ஆ ஓகே, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏன் டாக்டர்?
சொல்லுங்க கண்ணன்.
கண்ணப்பன் உங்களுக்கு சொந்தம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் பேஷண்ட் தானே?
ஆமா, அதில் என்ன சந்தேகம்?
அங்கே செத்து கிடக்கிறது கண்ணப்பனா இல்லை வேற யாரோவாங்கிறது தெளிவாக தெரியாத நிலையில உங்களால் எப்படி டாக்டர் இவ்வளோ கூலாக இருக்க முடியுது?
அது வந்து ஒரு நம்பிக்கை தான் கண்ணன். கண்ணப்ப செத்து போயிருப்பாரோங்கிற கவலையில உங்க அப்பா அழுது புலம்புறாரு. அப்படி எதுவும் ஆயிருக்காதுங்கிற நம்பிக்கையில நான் தைரியமா இருக்கேன். That's all.
வாங்கப்பா.
வாங்க டாக்டர், பார்க்கலாமா?
கொஞ்சம் இருங்க, அவங்களும் வந்துட்டோம்.
ஓ, இவங்க தான் டெட் பாடிக்கு சொந்தக்காரங்களா?
கண்ணா,
என்ன சார் நீங்கள் முதல்ல அடையாளம் கண்டுபிடிப்போம், அதுக்குள்ள சொந்தக்காரங்க அது இதுன்னு டென்ஷன் ஆக்குறீங்க.
ஓஹோ, யோ 102 இங்கேயே இல்லையா?
Okay sir.
வாங்க.
யோ, என்னையா கதை திறந்துருக்கா?
திறந்திருக்கு சார், பார்க்கலாம் சார்.
பார்க்கலாமா?
கண்ணா, எனக்கு பயமா இருக்குடா, நான் வரல. ப்ளீஸ் என்ன காரில் ஒன்று கத்தி வச்சுட்றா. பயமா இருக்குடா,
அப்பா என்னப்பா இது, சின்ன குழந்தைங்க மாதிரி எவ்வளோ தூரம் வந்துட்டு. அப்பா நிச்சயமா அது கண்ணப்பனா இருக்காது. வாங்க, தைரியமா வாங்க, வாங்கப்பா.
பயமா இருக்கேடா. கண்ணா பயமா இருக்குடா, வாடா போலாம்.
அப்பா ஏன்பா வீணா பயப்படுறேன்? முதல்ல அவரா இல்லையான்னு பார்ப்போம்.
வாங்க சார் பார்க்கலாம்.
இல்லை டாக்டர், இல்லை, என்னால் முடியாது. அது கண்ணப்பனை இருந்துருத்துனா என்னால் தாங்கிக்க முடியாது. ப்ளீஸ் நீங்களே பார்த்து சொல்லிடுங்களே. பயமா இருக்கு டாக்டர்.
மிஸ்டர் கண்ணன், நீங்க பாருங்க.
கண்ணா வேணாண்டா, வேண்டாம், நீ போகாதடா, போகாத.
என்னப்பா இது, தைரியமா இருங்கோ.
பயமா இருக்குடா எனக்கு, போகாதடா நீ.
டாக்டர் பார்க்கலாமா?
ஆ, ஓப்பன் பண்ணுங்க.
ம்.
முடியாது, இவனை பார்க்க மாட்டேன், முடியாது, என்னால் பார்க்க முடியாது. பெருமாளே, கண்ணப்பனா இருக்கக்கூடாதே. ஐயோ.